இதுதாங்க சூப்பர் முபாசா மல்பெரிங்க. இன்னும் இது செட்டியாரி ரகங்க, ரெட் நேப்பியருங்க, இன்னும் இது வேலி மசாலுங்க, குட்டை நேப்பியருங்க, ஜிஞ்சுவா புல்.
இதனால் என்ன பயன் நினைக்கிறீங்க? ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எது சிறந்த பயிராக இருக்கும்? உழவர் திருநாள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம ஆடு வளர்க்குறத பற்றி ஐயா சொல்லியிருப்பார். அவரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வகையான க்ரீன் ஃபீடு வந்து வச்சுருக்காரு. அவர் சொந்த யூஸுக்கும் வச்சுருக்காரு. அதை வந்து கரணையாக கட் பண்ணி சேல்ஸும் பண்ணுறாரு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொடுக்குறாரு. நீங்கள் எவ்வளோ கரணை கேட்டாலும், எவ்வளோ அளவில் கேட்டாலும், எப்போ கேட்டாலும் கொடுக்குறதுக்காக அவர் ரெடியாக இருக்கிறாரு. என்னென்ன பசுந்தீவனம் வச்சுருக்காரு, அவர் எதை எதை வந்து நமக்கு சேல்ஸ் பண்ணுறாரு, என்ன விலையில சேல்ஸ் பண்ணுறாரு, அவர் மற்றவங்க கொடுக்குறதுக்கும் அவர் கொடுக்குறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க வந்த அனைத்து உழவர் திருநாள் நேயர்களுக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
நம்மளை பற்றியான ஒரு அறிமுகம் சொல்லுங்கள் ஐயா.
பேர் கலியங்க, விருத்தாசலம் தாலுக்கா, கடலூர் மாவட்டங்க.
நம்ம
இந்த இடம் வந்து இடைச்சித்தூர் கிராமங்க.
இப்போ நீங்கள் க்ரீன் ஃபீடு பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகையான க்ரீன் ஃபீடு வச்சுருக்கீங்க ஐயா?
நம்ம ஒரு 15 ரகம் வச்சுருக்குங்க.
ம்
சூப்பர் நேப்பியரு, குட்டை நேப்பியரு, ரெட் நேப்பியரு, சிஞ்சுவா, செட்டேரியா, மல்பெரி, அகத்தி, வேலி மசாலு, சவுண்டலு, இத்தனை ரகமும் வச்சுருக்கோங்க.
ம் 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 எல்லா ரகமும் வச்சுருக்கீங்க.
கிளர் அடிச்சா எல்லாம் கோ 5லேருந்து 15 ரகம் வச்சுருக்கோங்க.
ம் 15 ரகம் வச்சுருக்கீங்க.
15 ரகம் இருக்குது.
இப்போ நீங்கள் க்ரீன் ஃபீடு இவ்வளோ ரகமான க்ரீன் ஃபீடு வச்சுருக்கிறதுனால என்ன பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நம்ம ஒரு பண்ணைக்கு வந்து ஒரு 5-6 ரகம் போதுங்க.
ம்
மக்கள் இத்தனை இப்போ நம்ம தீவனம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப்பு அந்த மாதிரி பசுமை விகடனில் பதிவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதால மக்கள் கேட்குறாங்க.
ம் ம்
சரி, அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ விருப்பமாக ஒரு 6 ரகம் இருந்தால் போதுங்க. ஆனால் ஒரு பண்ணையை நடத்துறதுக்கு
ஒரு பண்ணை நேரத்திற்கு 6 ரகமான க்ரீன் ஃபீடு இருந்தால் போதும்.
6 ரகமான தீவனம் போதுங்க.
ம். இப்போ நீங்கள் 15 ரகமான க்ரீன் ஃபீடு வச்சுருக்கீங்க. இதனால் என்ன பயன் நினைக்கிறீங்க?
என்ன 15 இப்போ இடம் இருக்கிறவங்க 15 வச்சுருக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது அது ஒரு குணத்தை சேர்ந்தது, ஒரு புரோட்டீன் சதவீதம் உள்ளது.
ம் ம்
இல்லை நமக்கு அவ்வளோவும் தேவையில்ல, அத்தனை ரகம் நம்ம மெயின்டைன் பண்ண முடியாதுன்னா ஒரு 5-6 ரகம் வச்சுக்கலாங்க.
ம்
இது எதுவும் ஒன்றோட ஒன்று சிறந்தது, எல்லாமே சிறந்தது தான், ஒன்றோட ஒன்று விட்டு கொடுத்தது இல்லைங்க.
ம் ம் இப்போ இந்த க்ரீன் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா 14% இருக்குது. 7லேருந்து 14%. கோ 5ல் 7-8% இருக்குது. கோஎஸ் 29ல் கார்போரேட் இருக்குங்க, அதில் 7% தான் இருக்குது.
ம் ம்
மல்பெரியில் வந்து 25%, அதேமாதிரி குட்டை நேப்பியரில் 28%, வேலி மசாலில் 28% இருக்குங்க.
ம் இப்போ இந்த பின்னாடி வச்சுருக்க பயிர் பார்த்தீங்கன்னா என்ன பயிர்?
இது சூப்பர் நேப்பியருங்க.
இது சூப்பர் நேப்பியர்.
இந்த பக்கம் இருக்குது சூப்பர் நேப்பியர். விதைக்கரணை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெட்டுறாங்க, விதைக்கரணைக்காக நம்ம வெளியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். விதைக்கரணை வெளியில் சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், சேல்ஸ் பண்ணுறோங்க.
ஒரு கரணை என்ன ரேட்டு?
ஒரு கரணை 1 ரூபான்னு கொடுக்குறோம்.
ஒரு கரணை.
அதிகமாக கேட்டால் 90 பைசா, 80 பைசா அந்த மாதிரி.
இப்போ எவ்வளோ கரணை வரைக்கும் மினிமம் கொடுப்பீங்க?
நம்ம எவ்வளோனாலும் விவசாயிங்களுக்கு ஒரு 50 கரணை கேட்டால் கூட கொடுப்போம்.
மினிமம் 50 கரணை கேட்டால் கூட.
50 கேட்டால் கரணை
50 கரணை கேட்டால் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு 50 ரூபா தானே வரும் அது.
ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிட்டா நான் ஒரு நாளைக்கு 4-5 பேருக்கு அனுப்புவோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது பிரச்சனை இல்லை, அப்படியே கொடுத்து விட்ருவாங்க.
எங்கே வரைக்கும் கொடுக்குறீங்க?
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறோம். 4 ஸ்டேட்டு கொடுக்குறோம்.
ம் ம் ம்
கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேசம், ஆந்திராவுக்கு, ஆந்திரா வரலையும் 4 இதுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆந்திரா வரைக்கும் கொடுக்குறீங்க. ம். எப்படி கொரியர் எப்படி என்ன பண்ணுறீங்க?
கொரியர் A1 டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க.
ஆ.
A1 மொத்தம் 4-5 டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குது. A1, AKR, MS transport, ST courier, APT parcel service எல்லாத்துலேயும் அவங்கவுங்க.
ஆ, இது எல்லாத்துலேயும் போடுறீங்க. அவங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதில் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், அவங்களுக்கு ஒன்று ஒன்றில் ஒரு ஒரு பக்கம் இருக்காது.
ஆ.
அவங்களா கேட்போம்.
ம்.
நமக்கு வாங்குறவங்கள்ட்ட கஸ்டமர்கிட்ட கேட்போம், உங்களுக்கு எதில் போட சொல்கிறாங்களோ அவங்க அதில் போட்டு விட்ருவோம்.
இப்போ நீங்கள் எத்தனை நாளில் வந்து இதை நீங்கள் அறுவடை பண்ணதில் நடவு செய்யணும்?
ஒரு வாரத்துக்குள்ளே இப்போ சூப்பர் நேப்பர்லாம் 10 நாள் இருந்தால் கூட ஒன்றாகாதுங்க.
ம்.
அதேமாரி இந்த ஜிஞ்சுவா மட்டும் ஒரு 2-3 நாளுக்குள்ளே நட்டுடணும்.
ஜிஞ்சுவா மட்டும் 2-3 நாள் நட்டணும்.
நட்டுடணும். நம்ம ஜிஞ்சுவா வந்து தண்ணி தெளித்து தான் கொடுப்போம். அதே ஒரு வாரம் கூட நம்ம வச்சுருக்க சொல்லுவோம், ஒன்றாகாதுங்க.
ம்.
வேறு தான் புதுசாக வரும், வெள்ளை வேறு.
ம்.
அது எப்படியே அப்படியே எடுத்து நட்டுக்கலாம்.
இப்போ ஆட்டுக்கு இந்த பயிர் கொடுக்கலாங்களா, மாட்டுக்கு இந்த பயிர் கொடுக்கலாங்களா?
மாட்டுக்கும் இப்போ மாட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 மாடு வச்சிருந்தா ஒரு ஏக்கர் இந்த சூப்பர் நேப்பியர் கோ 5 இது மட்டும் 2-3 ரகம்.
ம்.
அப்புறம் சோளத்தட்டு வச்சுக்கலாங்க.
ம்.
கோஎப்சி 29 இருக்குது.
ம்.
அது மூணையும் வச்சுக்கிட்டு பண்ணையை ரன் பண்ணிக்கலாம்.
ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எது சிறந்த பயிராக இருக்கும்?
ஆட்டுக்கு இது கொடுக்கலாங்க. ஆட்டுக்கு இது இப்போ பண்ணை முறையில் வளர்க்க மாதிரியாக இருந்தால் கோ 5 சூப்பர் நேப்பியர் கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க.
ம்.
கொடுத்தா தான் ஆடு இப்போ ஒரு 5 குத்து வெட்டினாவே ஒரு ஆள் தூக்க முடியாது.
ம்.
ஒரு குத்து வெட்டினாவே 3 கிலோ 4 கிலோ 5 கிலோ கூட வந்துடும். 5 குத்து வெட்டும்போது 25 கிலோ 30 கிலோ தாராளமாக வருங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவா, சூப்பர் மொபாசா, ஜங்கோ நேப்பியர் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
சங்கோ நேப்பியர், சங்கோ நேப்பியர் ஜோனாங்க. சூப்பர் முப்பாசாவும் வச்சுருக்கோம்.
ம்.
அது வந்து பசுந்தீவனமாகவும் கொடுத்துக்கலாம், உலர் தீவனமாகவும் கொடுத்துக்கலாம்.
ம்.
நம்மள்ட்ட இருக்குங்க சூப்பர் முப்பாசாவும் வச்சுருக்கோம்.
சூப்பர் மொபாசாவும் வச்சுருக்கீங்க.
சூப்பர் முப்பாசா இருக்குது. செட்டியாரியாவுன்னு ஒரு ரகம், புது ரகம், அதுவும் இருக்குங்க. சூப்பர் முப்பாசாவோட செட்டியாரியா வந்து சொன்ன இல்லாமல் இருக்கும்.
ம்.
ஜங்குவாவும் வச்சுருக்கோம், இப்போ தான் வாங்கி வச்சோம். அது சரியாக முளைப்பு திறன் இல்லைங்க, சொன்ன அதிகம். ரெட் நேப்பியர் மாரி இருக்குங்க.
ம். இப்போ இதை நடவு செய்கிறதுக்கான முறை என்ன மாதிரி நடவு செய்யணும்? கீழே கரை எந்த மாதிரி அமைக்கணும்?
இப்போ கரை பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் 4 வருஷம் ஆகிடுச்சு. உழவு ஓட்டிட்டு 9 கலப்பை வச்சு ஓட்டிட்டு ரொட்டேட்டர் பண்ணி எருவு போட்டுக்கணுங்க.
ம்.
ஒரு ஏக்கருக்கு 10 டிப்பர் எருவு கொட்டிக்கணும்.
ம்.
போட்டுட்டு 2 அடிக்கு ஒரு கால் போட்டு தொடர்ச்சியாக அப்படியே வச்சு நட வேண்டித்தாங்க.
படிச்சிடறாங்க.
செம்மண்ணாக இருந்தால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஆ.
களிமண்ணில் கொஞ்சம்
எத்தனை அடிக்கு ஒரு பயிர் நடணும்?
வருஷைக்கு வருஷம் 2 அடிங்க, கண்ணு கண்ணு ஒரு அடி வச்சு கரெக்டாக இருக்கும்.
ம். அது கரெக்டாக இருக்கும். இப்போ அது பெருசாகும்போது ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப நெருக்கலாக வர மாதிரி இருக்குங்களா?
இல்லை நெருக்கலாக இருக்குங்க.
ம்.
1 2 இப்போ முன்ன மாதிரி இல்லை, பூமி ரசாயன உரம் போட்டதால் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்.
1 2 இறக்குங்க, அந்த இறப்புல சரியாயிடுங்க.
ம்.
அதான் 2 அடி கேப் விட்டுக்கிறோம் இல்லைங்க. மிஷின் ஒரு பண்ணை இப்போ பண்ணை தான் வச்சு நடத்துகிறோம்னா மிஷின் கண்டிப்பாக இருக்குங்க, பவர் டில்லரு. அதுமாரி இருக்கும்போது 3 அடி கூட விட்டுக்கலாங்க. 3 அடி விட்டுட்டு
இப்போ நீங்கள் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்கள் ஆள் ஹைட்டுக்கு மேலே 2 ஆள் ஹைட்டு அளவுக்கு இருக்குது. இப்போ இது எப்படி இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது இதில்?
இப்போ இந்த வளர்ச்சி இருக்குன்னா இது சூப்பர் நேப்பியரும் கோப்பையும் இப்படி தாங்க வளரும். இப்போ விதை கரணைக்காக இவ்வளோ உயரம் கொடுத்துருக்கோம்.
இந்த அளவுக்கு வளரும். ம்.
ஆனால் மாடு இது சாப்பிடாது, அந்த பக்கம் இருக்கும்போது அதுதான் சாப்பிடுங்க ஆடு மாடு.
ம். ம்.
இது விதை கரணைக்காக இவ்வளோ ஹைட்டு விட்ருக்கோம்.
விதைக்காரனன்றனால தான் இவ்வளோ ஹைட் இருக்குது.
ஆமாம், இவ்வளோ ஹைட்டு விட்ருக்கோம்.
இல்லை நார்மலாக நம்ம மாட்டை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா எத்தனை அடியில்
ஆள் உயரம் ஆளோட கொஞ்சம் ஆள் கை எட்டுற வரலையும் மேலே தூக்குற வரலையும் இருந்ததுன்னா அப்போ தான் அறுத்து கொடுக்கணுங்க.
ம்.
45 நாள் 50 நாளில் அறுத்துடணும்.
ஆ.
இல்லைன்னா 2 மாதத்துக்கு மேலே தாண்டினா அது சத்து இல்லைங்க. இப்போ ஆமாம், சத்து இல்லை, அது உடம்பு இது வயிறு தான் நேரமும் சத்து இல்லைங்க.
அது கரும்பு மாதிரியான தடிமனுக்கு போயிடுது, சத்து இல்லை. அது நடவு செய்கிறதுக்கான ஒரு தன்மைக்கு போயிடுது.
ஆமாம் ஆமாம், நடுவு முத்திடுதுங்க. அது அப்போ தான் விதை கரணையை கொடுத்து நட்டால் நல்லா வரும்.
ம்.
விட்டுட்டு உழவு ஓட்டிட்டு குப்பை உரம் போட்டால் நல்லதுங்க.
குப்பை உரம்.
குப்பை உரம் கெமிக்கல் இருந்தால் போட்டுக்கலாங்க.
மற்ற கெமிக்கல் உரம்லாம் கொடுக்குது.
எப்போயாவது ஒரு டைமு கெமிக்கலில் நமக்கு ஈல்டு வரலன்னா யூரியா காம்ப்ளெக்ஸ் போட்டுக்கலாங்க.
ம். இப்போ இயற்கை உரமாக வந்து இந்த மாட்டு உரம் மட்டும்தானா, இல்லை ஆட்டு உரம் இல்லை வேறு எதனா கொடுக்குறதுக்கு?
மீன் அமிலம்னு ஒன்று இருக்குங்க.
சரி.
அது கடையில் வேஸ்ட்டு மீன் அமிலம் இருக்கும்.
ஆ.
அதை எடுத்தாந்து அது கூட நம்ம நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு பழசாறு மாரி ஆகிடும்.
ஆ. ஆ.
அதை எடுத்து பாரலில் கலந்து தண்ணியை நைட்டில் வச்சுட்டு பகலில் திறந்து விட்டோம்னா அது தண்ணி கூட போயிடுங்க.
ம். தண்ணி கூட கொடுத்துடலாம்.
தண்ணி கூட கொடுத்தோம்னா அது பூமியை நல்லா சாப்பிட்டாயிடும், நல்லா வளர்ச்சியாக இருக்கும். கருகருன்னு.
அது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கணும்?
நம்ம எப்போ வேணாலும் நமக்கு எப்போ கிடைக்குதோ அப்போ வேணாலும் கொடுத்துக்கலாங்க. அது ஒன்றும் அளவுலாம் கிடையாதுங்க.
ம். ம். இப்போ நீங்கள் தண்ணி பாய்ச்சறது பார்த்தீங்கன்னா தர வழியாக தண்ணி பாய்ச்சுங்களா, சொட்டு நீர் பாய்ச்சுறீங்களா, இல்லை இந்த ரெயின் கன்னு சொல்லுவாங்க, மேலே கன்னு மாதிரி அடிக்கும், அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களா?
இப்போ அது மாதிரி தாம்பாய்ச்சலாக தாங்க பாசுறோம்.
ஆ ஆ.
இப்போ சொட்டு நீர்னா அது கொஞ்சம் உப்பு தண்ணி நம்மளுது, அப்போ எப்பயும் அடைச்சிக்குது.
ம்.
வயல் ஒரே நேராக இல்லைங்க, இங்கே கொஞ்சம் இருக்குது, பிட்டு பிட்டாக இருக்கிறதால நம்ம தாம்பாய்ச்சலாக பாய்ச்சிக்கிறோம்.
ம். ம்.
இதே 15 நாளைக்கு ஒரு டைம் தண்ணி விட்டால் கூட தாங்குதுங்க, பிரச்சனை இல்லை.
ம். 15 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டாலும் போதும்.
ஆமாம், 15 நாள் கொஞ்சம் ஈல்டுக்கு குறையும்.
ம்.
வாரம் வாரம் விட்டால் நல்லா இருக்குங்க.
ம்.
நம்ம இப்போ மழை காலத்தில் வந்து வாரம் வாரம் விடுவோம், வெயில் காலத்தில் 15 நாள் ஆகிடுங்க.
ம். இப்போ நீங்கள் எல்லா பயிருமே வந்து ஒரு ஏக்கர் அளவில் வச்சுருக்கீங்களா, இல்லை ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு விதமாக வச்சு?
இல்லை, எல்லாமே கலந்து ஒரு 3 ஏக்கர் வச்சுருக்கோம். கொய்யா, மற்றது நமக்கு தேவையானது காய்கறி கொஞ்சம் வச்சுருக்கோம்.
ஆ. ம்.
எல்லாம் கலந்து தான் 3 ஏக்கர் வருங்க.
இப்போ அதிகமாக எந்த பயிர் வச்சுருக்கீங்க?
இது சூப்பர் நேப்பியர், சிஞ்சுவா புல் சேல்ஸுக்காக.
இது வந்து சேல்ஸுக்காக இருக்கனால அதிகமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஆட்டு இல்லைங்க, நம்ம முன்ன கொஞ்சம் கொஞ்சம் தனியாக ஒதுக்கியிருக்கோம். ஆட்டு மாட்டுக்கும் இதே கொடுத்துக்குவோம்.
ம்.
இப்போ இதனுடைய சோகையை தான் நம்ம ஆட்டுக்கு கொடுப்போம்.
ம்.
நம்ம ஆட்டுக்கு வெட்டுறதுக்கு தனியாக இடம் வச்சுருக்கோம், அதிலே வெட்டி கொடுத்துக்குவோம்.
இப்போ சூப்பர் நேப்பியர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கரணை வந்து நமக்கு செலவாகும்?
ஒரு ஏக்கருக்கு 12,000 கன்று தேவைப்படுங்க.
12,000 கரணை.
12,000 கன்று தேவைப்படும்.
அது ரொம்ப அதிகமாக இருக்காதுங்களா?
இல்லை, அதே களிமண்ணுக்கெலாம் 16,000 15,000 கொடுக்கணுங்க.
ஓ, அவ்வளோ நடலாம் களிமண்ணுனால.
ஆ, நடலாங்க. அப்படின்னா தான் ஈல்டு வரும். 200 டன்னு சொல்கிறாங்க, நம்ம ஒரு 180 டன்னாவது அந்த அளவுக்கு நட்டால் தான் ஈல்டு வருங்க.
ம். இப்போ ஒரு தடவை கரணை நட்டதுலேருந்து நமக்கு எவ்வளோ நாள் லைஃப் வரும்? அதாவது திரும்ப திரும்ப நம்ம.
5 வருஷம் வச்சுக்கலாங்க. அதிகம் யூரியா பயன்படுத்தாத இருந்தோம்னா இந்த புழக்கரணை ஒன்று ஒன்று இறந்து அந்த இறக்குற இடத்துல மம்டியால் கொத்திட்டு கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் கொஞ்சம் கரணை வச்சுக்கிட்டோம்னா 5 6 7 8 வருஷம் கூட வச்சுக்கலாம்.
ம். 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 இப்போ நீங்கள் இதை வச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
இது 4 வருஷம் தாண்டிடுச்சிங்க.
ம்.
4 வருஷம், இப்போ 5வது வருஷம் முடிய போகுது.
இப்போ கரணை வாங்குறவங்க வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கலாங்களா, இல்லை கொரியரில் மட்டும்தான் பண்ணுறீங்களா?
நேரில் பக்கத்தில் உள்ளவங்க நேரில் வருவாங்க. தூரமாக இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் இந்தமாரி யூடியூப்பில் பார்த்துட்டு அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க, நம்ம அனுப்பி விட்ருவாங்க.
இப்போ நீங்கள் 15 வகையான பயிர் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ இது எல்லாமே வந்து தனித்தனியாக தான் நடவு செய்யணுமா, இல்லை தென்னை மரம், கொய்யா மரம் அந்த மாதிரி நடுவில் ஊடு பயிராகவும் செய்ய முடியுமா?
ஊடு பயிரும் பண்ணலாங்க. நம்ம அதேமாதிரி நான் தென்காசி சைடெல்லாம் சுரண்டை சைடு எல்லாம் நண்பர்கள் கேட்டிருக்காங்க.
ம்.
நம்ம ஏற்கனவே 5 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்து இதேமாரி இங்கே நட்டுருக்காங்க.
ம். ம்.
பக்கத்தில் நட்ட தென்னை மரத்துக்கு அடியில்.
ம்.
அப்போ 25 அடிக்கு ஒரு தென்னை மரம் தான் வைப்பாங்க. ஹைட்டாகவும் போயிடும். 30 வருஷம் மரம்னா ரொம்ப ஹைட்டாக போயிடும்.
ம். ம்.
அப்போ இதில் நடலாங்க. இதில் எந்த பயிர் வேணாலும் வைக்கலாம். அதில்
ம். எந்த பயிர் வேணாலும் ஊடு பயிராக வச்சுக்கலாம்.
வைக்கலாம். ஊடு பயிராக வெயில் ஒரு 6-7 மணி நேரம் தேவை பயிருக்கு. இது அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா இது தாங்க ஜிஞ்சுவா புல்.
ம்.
நல்லா ஆடு மாடு விரும்பி சாப்பிடும். இப்போ வந்து இது செம்மண்ணுக்கு நல்லாயிருக்கும், களிமண்ணுக்கு கொஞ்சம் இதாக இருக்குங்க.
ம். ம்.
களிமண்ணுலேயும் வரும், ஆனால் கொஞ்சம் அதை களை பில்லுலாம் பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ இதை அறுத்து பார்த்துட்டுனா இது 2 வருஷமாக இதில் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். விதைக்கரணை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த விதைக்கரணை கொடுக்கும்போது பில்லு இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்.
இது கட்டு கணக்கில் கொடுக்குறோம், கட்டு 50 ரூபான்னு. இந்த மாதிரி தான் நம்ம கரணை கொடுக்குறது மொத்த கரணையாக இருக்கும்.
ம்.
இது பார்த்துக்கிட்டு இது வந்து நம்ம கரணைக்காக இவ்வளோ கொடுத்துருக்கோம், இவ்வளோ உயரம் கொடுத்துருக்குங்க.
ம்.
இப்போ இது கிட்ட ஒரு 4 அடி 4 அடி வரும்.
ம்.
ஆட்டுக்கு இந்த அளவுக்கு கொடுக்கும்போது இது சாப்பிடாதுங்க.
ம்.
பக்கத்தில் இருக்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஆட்டுக்கு அறுத்து போடணும். அது வந்து 20 நாளில் வந்த பயிர்.
ம்.
அது மாதிரி இருக்கும்போது ஆட்டுக்கு அறுத்து போட்டணும். இது நம்ம விதை கரணைக்காக கொடுக்குறதுக்காக இது நம்ம வச்சுருக்கோம்.
விதைக்கரணைக்கு எவ்வளோ ஹைட் வரைக்கும் வளரும்?
விதை கரணை 5 அடி வரலையும் வருங்க.
ம்.
5 அடி வரலையும் வச்சுருக்கோம். தண்ணி இல்லைன்னா கால் முறையில் போட்டுக்கலாங்க.
ம்.
தண்ணி இருந்ததுன்னா பாத்தி முறையில் போட்டு நட்டுக்கலாம்.
ம்.
நம்ம பண்ணைக்கும் இதேமாரி கொடுக்குறதுக்கு ஒரு இந்த பக்கமும் நட்டிருக்கோம், இந்த பக்கமும் நட்டிருக்கோம், இன்னும் 2 இடத்துல நட்டிருக்கோம்.
ம்.
நம்ம ஆட்டு மாட்டுக்கு போக மீதி வந்து நம்ம விதை கரணையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இது ஒரு கரணை வந்து என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
கரணை இல்லை கட்டு கணக்கு இதுமாரி அறுத்துருவோம்.
ம்.
அறுத்துட்டு இந்த அளவுக்கு பிடிச்சி ரெண்டாக பிடிச்சி ரெண்டு கையில் பிடிச்சி வெட்டி கொடுப்போம்.
ம்.
கட்டு 50 ரூபான்னு கொடுப்போம்.
கட்டு 50 ரூபா.
ஆமாம், கொஞ்சம் நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு குறைச்சி தருவோம். அப்போ
ம். இப்போ ஒரு கட்டு 50 ரூபான்னு சொல்லும்போது அதில் எத்தனை கரணை நிற்கும்னு நினைக்கிறீங்க?
கரணை 120 இருக்கும், 150 இருக்கும் மொத்தமாக இருந்ததுன்னா.
ம்.
ஆனால் நம்ம கொடுக்குற கரணை எப்போதுமே ஒரு ஒரு கரணை நட்டால் போதுங்க.
ம்.
இப்போ 2 3 கரணை 4 கரணெல்லாம் கேட்பாங்க விவசாயிங்க.
ம். ம். ம்.
5 பேர் நடணும்னா அது எதுக்காக நட சொல்கிறதுக்குன்னா, 5 கரணையில் 2 கரணை ஃபெயிலியர் ஆனாலும் 2 கரணை வந்துரும்னு.
ம். ம்.
நம்ம கொடுக்குறது ஒரு ஒரு கரணை.
ம்.
நான் எப்பயுமே சொல்கிறது ஒரு ஒரு கரணை தான் நட சொல்லுவாங்க.
ஒரு ஒரு கரணை நட்டாவே நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும். அந்த பக்கம் நம்ம நட்டது இருக்குங்க ஒரு ஒரு ஆமாங்க, நல்லாயிருக்கும்.
அந்த பட்டு போகிறது வராது, நல்லாயிருக்கும்.
அடுத்தா பார்த்திங்கன்னா குட்டை நேப்பியருங்க.
ம்.
இது வந்து சுமால் நேப்பியர்னு சொல்லுவாங்க, இனிப்பு கரணைன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இதை நீங்கள் பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு கரெக்டாக ஒரு 4.5 அடி 5 அடிக்குள்ளே தான் வரும்.
ம்.
இது நல்லா ஆடு மாடு விரும்பி சாப்பிடும். இது வந்து புரோட்டீன் சதவீதம் வந்து 28% இருக்குது. அதாவது மர வகையில் எவ்வளோ இருக்கோ அந்த வகை அந்த ரகத்தை அதனுடைய
இருக்கிறதுலே அதிகமான புரோட்டீன் இதில் தான் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ம். சூப்பர் நேப்பியருக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வரும் புரோட்டீனில்?
புரோட்டீன்லாம் இது அது 14லேருந்து 12% தான். இது 28, 2 மடங்கு அதிகம்.
ம். 2 மடங்கு அதிகம். 2 மடங்கு மேலேயே வரும் போல.
2 மடங்கு. ஆமாம், மேலேயே இருக்கும்.
ம்.
28% இருக்குது. இது நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம்.
இது ஏக்கருக்கு ஒரு 10,000 கரணை நடணுங்க.
ம்.
இது நம்ம கரணம் முன்ன 2 ரூபான்னு கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ 1 ரூபா 50 பைசான்னு கொடுக்குறோம் குறைச்சி.
இப்போ மற்ற பயிர் கொடுக்குறக்கும் இந்த பயிருக்கு ஆட்டு மாட்டு கொடுக்கும்போது என்ன அதனுடைய வளர்ச்சி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ சூப்பர் நேப்பியர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ச்சி, அதாவது வளர்ச்சி ஆகி நம்ம ஆள் போகலன்னா வளர்ச்சி ஆகி இது சாஞ்சிருங்க.
ம்.
இது அதுமாரி சாயாது.
ம்.
6 மாதம் இருந்தாலும் இது அப்படியே இருக்கும்.
இது எவ்வளோ ஏக்கரில் பயிர் வச்சுருக்கீங்க?
இது வந்து ஒரு 25 சென்ட் வச்சுருக்கோம்.
இப்போ இது வந்து நம்ம நடவு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா எப்படி கரண முறைங்களா, நாற்று முறையா, இது எப்படி?
இல்லை கரணை, இது கரணை தாங்க.
கரணை தான்.
கரணை தான். இந்த மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் கரணை. இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், இது கொஞ்சம் மெலிசாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இதனோட இதுதாங்க, இதுதான் அந்த முளைப்பு திறனை கணுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இந்த கணு 4 இருக்கும்.
ம். ம்.
இதை தான் நம்ம வெட்டி கொடுக்குறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி தான் இருக்கும் கரணை. இது நம்ம அப்படியே படுக்கடி வட்டத்தில் இதில் என்ன பண்ணணும்னா நம்ம ரெகுலராக வைக்கும்போது 3 அடி வசம் வச்சுக்கணுங்க.
ம்.
ஒரு வருஷத்துக்கு வருஷம் 3 அடியும் கண்ணு கண்ணு 2 அடியும் வச்சு 2 2 கரணை வச்சுட்டோம்னா ஈல்டு நல்லா அருமையாக இருக்குங்க.
ம்.
இது பார்த்திங்கன்னா ஒரே ஒப்பராக ஆகிடுச்சு, நல்லாயிருக்கும்.
ம்.
ஆடு மாடு விரும்பி நல்லா சாப்பிடும்.
ஆ. இப்போ இது ஒரு தடவை நம்ம அறுத்ததுக்கப்புறம் திரும்ப நம்ம மாட்டுக்கு அறுத்து போடுறதுக்கு எவ்வளோ நாள் டைம் கிடைக்கும்?
45 நாளுங்க, 45 நாள்.
45 நாள் கேப்பு.
இது அடுத்து பார்த்திங்கன்னா இது வேலி மசாலுங்க.
ஆ.
இப்போ வேலி மசாலா நம்ம ஒரு 50 சென்ட் போட்டிருக்கோம்.
ம்.
இதுவும் நல்லா ஆடு மாடு விரும்பி சாப்பிடும். நம்ம இது வந்து கால் முறையில் போட்டிருந்தோம். கால் முறையில் போடும்போது பில்லு இடையில வந்துருச்சுங்க.
ம்.
இப்போ இது ஒப்பராக தெளிச்சிட்டு அப்படியே ரொட்டேட்டரில் ஓட்டிட்டு மேலே தெளிச்சிட்டு இப்போ 2 வருஷம் ஆகுது.
ம்.
இது அப்படியே ஆட்டு மாட்டுக்கு அறுத்து போடுறோம்.
நார்மலாக ஒப்பா தெளிக்கும் போது உங்களுக்கு தண்ணி பாய்ச்சறது கஷ்டமாக இருக்காதுங்களா?
கஷ்டமாக தான் இருக்குங்க. தண்ணி பாஞ்சிருங்க.
ம்.
அறுக்கும்போது கொஞ்சம் பார்த்து அறுக்கணும். ஆனால் பில்லு பிரச்சனை இல்லைங்க.
ம். ம்.
பில்லு பிரச்சனை இல்லை. இந்த நிலையில் இருக்கும்போது அறுத்து போடணும்.
இப்போ நீங்கள் உரம்லாம் கொடுக்குறது இந்த மாதிரி இருக்கும்போது தண்ணியிலே கொடுக்குறீங்களா, இல்லை இப்போ மேலே?
தண்ணியிலே கொடுத்துறோம். நம்ம தான் மீன் அமிலம் இந்த மாதிரி இது எருவு போட்டுருவோம்.
ம். ஆ.
அப்புறம் மீன் அமிலம் ஈஎம் பழக்கரைசலில் தண்ணியில் ட்ரிப்பில் அங்கே ஒரு பாரில் வச்சுருக்கோம்.
ஆ.
தண்ணி விடும்போது அதில் ஊற்றி விட்டுட்டு அதில் அப்படியே சேர்த்து விட்ருவோம்.
இப்போ மற்றபடி ஒன்றும் இதில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
மெயின்டைன் எதுவும் இல்லை, அப்படியே விதைக்க வேண்டியது.
ம்
இது என்ன பண்ணும், விதை மட்டும் நெற்று மட்டும் விடக்கூடாது. நெற்று விட்டுட்டா வேறு வேறு பயிரில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். இப்போ இதுலேருந்து விதைய எடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களா?
இதுலேருந்து நம்ம பண்ணணும், ஆரம்பத்தில் பண்ணணுங்க. இப்போ நம்ம தேவைக்கு ஆட்டுக்கு பசுந்தீவனம் தேவை, அதனால் இப்போதைக்கு இல்லைங்க.
ஆ.
ஏன்னா எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இது எந்த அளவுக்கு நீங்கள் பயிர் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து ஒரு 40 சென்ட் வரும், 2 வயல் போட்டிருக்கோம். இது அடுத்தா பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட் நேப்பியருங்க.
ம்
இது கொஞ்சம் வளர வளர சுனைகள் அதிகமாக இருக்கும்.
ம்
ஆனால் வந்து ஃபேட்னஸ்ஸு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ம் ம் ம்
இது போட்டிங்கன்னா பால் எக்ஸ்ட்ரா கறக்கும். பண்ணைக்காரங்க கேட்டே வாங்குறாங்க. இதுவும் நம்ம கரணை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த சூப்பர் நேப்பியரு மற்ற மகாராஷ்டிராவுடைய புல் அதேமாரி தான் இது நடைமுறையும் பராமரிப்போம்.
ம்
2 மாதம் ஆகிடுங்க மொதல் கட்டிங் வெட்டுறதுக்கு.
ம்.
அப்புறம் 45 நாளைக்கு ஒரு டைமு அறுவடை சேல்ஸ் இதுவும் பண்ணுறோம்.
இது நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்களா? இது ஒரு காரணம் என்ன இப்போ விலை?
இது 1 ரூபா 50 பைசான்னு கொடுக்குறோம்.
1 ரூபா 50 பைசா.
ஆமாம், இது 1 ரூபா 50 பைசா.
அது 1 ரூபா, இது 1 ரூபா 50 பைசா. இதுக்கும் அதுக்கும் ஏன் 50 பைசா டிஃப்ரெண்ட் வருது?
இது அது கொஞ்சம் பழைய ரகங்க, இது கொஞ்சம் புதுசாக வந்திருக்கு.
ஆ. இப்போ 1 ரூபாயிலிருந்து 1 ரூபா 1 ரூபா 50 பைசா போட்டு நம்ம வாங்கும்போது அதுக்கு இதுக்கும் நமக்கு ஹீல்டு எந்த அளவுக்கு இருக்கும்?
இது ஈல்டு ஒரு மாதிரியாக தாங்க இருக்கும்.
ஆ.
இது வந்து ரெட்டு விரும்பி சாப்பிடும். இது ஆனால் அதிகமாக கொடுக்காதீங்க பண்ணைகளுக்கு.
அது ம்
ஆனால் கேட்டே வாங்குறாங்க ஒரு சில பண்ணையாளர்களுக்கு.
ம்
இப்போ சூப்பர் நேப்பியர் கோஃபை அது கூட கலந்து இது அறுவடை பண்ணி கலந்து கொடுங்க.
ம் ம்
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இது செட்டியாரி ரகங்க. இது வாழை இலை மாதிரி, அதான வாழை இலைன்னா நீட்டாக இருக்குன்னு சொல்லாதீங்க, வாழை இலை மாதிரி சொனையாக இருக்காது சுத்தமாக.
ம். ஆ
இது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். கிழங்கு ஐட்டம், இதனுடைய வேர் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு ஒரு கரணையாக ஒரு ஏக்கருக்கு வந்து 10,000 கரணை தேவைப்படுங்க.
10,000 கரணம். ஒரு ஏக்கருக்கு 10,000 கரணம் நடலாம்.
10,000 கரணை தேவைப்படும். 10,000 கரணை தேவைப்படும். சொனை இருக்காது. நம்ம அறுத்து இப்போ இதோட அறுத்து கொடுத்துடலாம்.
ம் ம்
இப்போ இதோட அறுத்து கொடுத்துட்டு ஒவ்வொரு 1.5 அடிக்கு 1.5 அடி, இல்லைனா 2 அடி, வரிசைக்கு வரிசை 2 அடி. இப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்.
ம்
அந்த பக்கம் இருக்கிறது அப்படியே அடர்த்தியாக இருக்குது பாருங்கள்.
ம்
இது சொனையாக இருக்காது நல்லா. இதுவும் அந்த அதாவது ஜிஞ்சியோ வந்து சாயும், இது சாயாது.
ம் ம்.
ஆனால் வந்து இலை வந்து சொனை இல்லாமல் இருக்குங்க, பார்த்துங்க. சொலையும் இருக்காது சுத்தம்.
இதனுடைய பேர் என்ன சொன்னீங்க?
இது பேர் செட்டிஏரியா.
செட்டேரியா. இப்போ செட்டேரியாங்கிறது எந்த ஊரினுடைய ரகம் இது?
செட்டிஏரியா இது பிரேசிலேருந்து எடுத்துருந்தாங்க.
ஆ
நம்ம பெரம்பலூர்கார்ட்ட ஒரு நண்பர்கிட்ட வாங்கினோம். ஆனால் நல்லாயிருக்கு.
ஆ ஆ
இப்போ கலர் மண் எல்லா மண்ணுலேயும் இது வருது, பிரச்சனை இல்லைங்க.
ஆ. இப்போ நம்ம மண் என்ன மாதிரியான மண்?
நம்ம மண் அதாவது எதுக்குமே உகந்தது இல்லாத மண் மாரி சொன்னாங்க. அதை இப்போ நம்ம பண்ணையாக ஒருங்கிணைந்த பண்ணையமாக கொய்யா, ஆமாம் மண்ணை, ஆமாம் பண்ணையை வச்சுட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இப்படி நம்ம பசுந்தீவனமாக நம்ம ஆட்டுக்கு கால்நடைக்கு கொடுத்துக்கிட்டு மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒன்றும் உதவாத பண்ணி இவ்வளோ தூரம் உதவுற மாதிரி பண்ணியிருக்கீங்க. ம் ம் ம்
இதுமாரி இது பிரச்சனை இல்லைங்க. உதவாத மண் தான்.
ம்.
பயிர் இதில் வேறு பயிர் எதுவும் வராதுங்க.
எந்த மண்ணாக இருந்தாலும் இந்த பயிர் வருது.
ஆமாம். இது அடுத்த பார்த்திங்கன்னா மல்பெரிங்க.
ம்
இது நம்ம விதைக்காக இதுமாரி வச்சுருக்கோம். ஒரு இதுக்கு மாதிரி இது இங்கே ஆனால் கீழே வெட்டிடணும்.
ம்
நம்ம விதைக்கு என்னென்ன இது மரமானா எப்படி இருக்குன்னு நினச்சிட்டு விட்டுருக்கோம். அதுமாதிரி பக்கத்தில் நிறையா வந்திருக்குங்க.
ம்
இதையும் வெட்டி ஆட்டு மாட்டு கிடாய்க்கு கொடுக்கலாங்க. இதுமாரி இது ஸ்டெம்பாக தான் இந்த அளவுக்கு வெட்டி கொடுத்துட்டோம்னா மழை காலத்தில் நல்லா வருங்க.
ம்
இப்போ வெயில் காலத்துலேயே நாற்றா வச்சுக்க வேண்டித்தாங்க.
ம் ம். இது எப்படி பயிர் பண்ணணும்?
இது பயிர் பண்ணோம்னா அதான் 2 அடி கால் போட்டு நம்ம வேறு இடத்துல இன்னொரு இடத்துல வச்சுருக்கோம் ஆட்டு மாட்டுக்கு.
ம் ம்.
இது சும்மா சாம்பிளுக்காக இங்கே வச்சுருக்கோங்க.
இப்போ இது மல்பெரி கொடுக்குறதுனால என்ன பெனிஃபிட் வரும் ஆட்டுக்கு?
மெல்பெரி கொடுக்குறதால புரோட்டீன் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். கிடாய்ங்களுக்கு கொடுத்தா வாரம் டெய்லியும் கொடுக்கலாம்.
ம்.
தாய் ஆட்டுக்கும் வாரத்துக்கு 2 டைம் கொடுக்கலாங்க.
இப்போ கொழுப்பு சத்து இருக்குதுன்னு சொல்கிறீங்க. இப்போ ஆட்டுக்கு டெய்லியும் கொடுக்கும்போது கொழுப்பு அதிகமாகிடாதுங்களா?
இல்லை ஆட்டுக்கு அதுக்கு தான் சென ஆட்டுக்கு கொடுக்கக்கூடாது.
ம்.
மற்றபடி வாரத்துக்கு 2 நாள் கொடுத்தா ஒன்றாகாதுங்க.
வாரத்துக்கு 2 நாள் கொடுக்கலாம்.
2 நாள் கொடுக்கலாம். கிடாய்க்கு வந்து டெய்லியும் கொடுக்கலாம்.
கிடாய்க்கு டெய்லியும் கொடுக்கலாம்.
டெய்லியும் கொடுக்கலாம்.
குட்டிகளுக்கு எப்போ இருந்து கொடுக்கலாம்?
குட்டிங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து கொடுக்கலாம். டெய்லியும் கொடுத்தாலும் ஒன்றாகாதுங்க குட்டிங்களுக்கு.
ம்
பருவ குட்டிங்க மட்டும் இந்த பொட்டைக்குட்டிக்கு மட்டும் வாரத்துக்கு 2 நாள், கிடாய்க்கு வந்து டெய்லியும் கொடுத்துக்கலாம்.
கிடாய்க்கு டெய்லியும் கொடுக்கலாம்.
டெய்லியும் கொடுக்கலாம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது தாங்க சூப்பர் முபாசா.
ம்
இது கொஞ்சம் இப்போதைக்கு சொன்ன இருக்காது, கொஞ்சம் வளர்ந்தா சொன்ன இருக்கும். ஆனால் பிரச்சனை இல்லைங்க. இது வந்து உலர் தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம், பசுந்தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம்.
ம்
இதை அறுத்து போடும்போது இது இந்த அளவில் அறுத்து போடணுங்க.
ம்
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் எப்படின்னா இது இந்த மாதிரி அடியில் வேர் இருக்குங்க.
ம் ம்
இந்த மாதிரி இருந்து இதே மாதிரி அறுத்துட்டு ஒரு ஒரு இதாக வைக்கணுங்க.
ம்
வச்சிட்டிங்கன்னா நம்ம அறுத்து அறுத்து போட்டுக்கலாம். இது உலர் தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம், பசுந்தீவனமாகவும் பயன்படுத்திக்கலாம்.
உலர் தீவனமாகவும் பயன்படுத்த முடியும்.
ஆமாம்
இது வந்து உலர் தீவனமாக பயன்படுத்துறதுக்கு உகந்த பயிருங்களா?
ஆமாம், உளுந்த பயிர் அறுத்துட்டு
இது உலர் தீவனமாக பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் எப்படி காய வைக்கிறது? எவ்வளோ நாள் காய வைக்கணும்?
காய வச்சு அப்படியே இப்போ நம்மள்ட்ட அதிகமாக இருக்குது பசுந்தீவனம் தேவைப்படலைன்னா அறுத்து அப்படியே காய வச்சு கத்தையாக கட்டி வச்சுக்கலாம்.
ம் ம் இது எவ்வளோ நாளைக்கு வச்சுக்கலாம்?
இது 6 மாதம் வரலையும் வச்சுக்கலாம்.
6 மாதம் வரைக்கும். சூப்பர் பாசாங்கிறது 6 மாதம் வரைக்கும் வச்சுக்க முடியும்.
6 மாதம் 6 மாதம் வரலையும் வச்சுக்கலாம். காஞ்சிட்டா எப்படி வேணாலும் அப்படியே எடுத்து அடிக்கணும், மழை படாத வச்சுக்க வேண்டிட்டாங்க.
இப்போ நம்ம நார்மலாக வெள்ளைச்சோளத்தட்டுன்னு சொல்லுவாங்களே, அது வச்சுக்கிற மாதிரி.
ஆமாம், வெள்ளை சோளத்தட்டு மாதிரி.